வணக்கம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இன்றைக்கு காலை பத்து மணியிடையிருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் வானியாலையை ரொம்ப பண்ணிறது இந்த கூட்டம் இரண்டு முக்கிய விவகாரங்கள் சம்பந்தமாக பேசுவதற்கு வந்து அழைக்கப்பட்ட கூட்டம் முதலாவது கட்சிக்கு எதிரான வழக்கு முடிவுக்கு கொண்டு வருகிற விடயம் சம்பந்தமானது இரண்டாவது வேற இருக்கிற ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான விடயம் இன்றைய கூட்டத்திலே அதற்கு முன்னதாக கட்சியினுடைய கணக்கறிக்கைகள் எல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டு சில திருத்தங்களோடு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்த முக்கிய விடயங்களிலே வழக்கு சம்பந்தமான விடயத்திலே இப்பொழுது வழக்கு எந்த நிலையிலே இருக்கிறது என்கின்ற விளக்கம் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது வழக்கிலே அனைத்து தரப்பினரும் அதாவது எதிராளிகளாக பெயரிடப்பட்ட ஏழு பேரும் தற்போது எங்களுடைய ஆட்சேபனைகளை நாங்கள் அழைத்திருக்கிறோம் எட்டாவது எதிராளியாக சேர்க்கப்பட்டவரும் மத்திய செயற்குழுவைச் சேர்ந்தவர் அவருடைய ஆட்சேபனை இன்னமும் அமைக்கப்படவில்லை சென்ற தவணையிலே இன்னொருவர் கிளிநொச்சியைச் சேர்ந்த ஜீவராஜா என்கின்றவர் சென்னையில் சேர்த்துக் கொள்ளுமாறு விண்ணப்பம் செய்திருக்கிறார் அவருடைய விண்ணப்பம் சம்பந்தமாக ஆட்சேபனை இருப்பின் அந்த ஆட்சேபனையை தெரிவிப்பதற்காக வழக்காளியும் மற்றது கட்சி தலைவர் திரு சேனாதிராஜா மற்றும் யோகேஸ்வரன் ஆகியோருக்காக ஆஜராகிற சட்டத்திலே தங்களுக்கு ஒரு அவகாசம் கொடுக்குமாறு தவளை கேட்டிருந்தார்கள் நானும் அப்பாடி அப்படியாக கேட்டிருப்பேன் அதற்காக ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வழக்கு கூப்பிடப்படும் அதே நேரத்திலே சென்ற தவணைக்கு முதல் மத்திய குழு எடுத்த தீர்மானத்தின் அடிப்படையிலே வழக்கை முடிவெடுத்துக் கொள்ளுகிறது சம்பந்தமாக சென்ற தவணை நீதிமன்றத்திலே நான் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன் சென்ற தவணை நீதிமன்றத்திலே வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதற்கு பிரதானமான காரணம் எதிராளிகள் அடைத்திருக்கிற ஆட்சேபனைகள் சம்பந்தமாக வழக்காளி தன்னுடைய நிலைப்பாட்டை தெரியப்படுத்த வேண்டும் இந்த வழக்கு பலருக்கு இது பெற்ற ஒரு ஆதங்கம் இருக்கிற காரணத்தினாலேயும் நான் வெளிப்படுத்துகிறேன் கூட்டத்தை ஒரு வழக்கமாக சொல்லப்பட்டது ஒரு சிவில் வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டு முன்னெடுக்கப்படுகிற போது அதிலே பல படிமுறைகள் உண்டு அந்த படிமுறைகளை கடந்துதான் வழக்கு விசாரணைக்கு நியமிக்கப்படலாம் சாதாரணமாக ஒரு சிவில் வழக்கிலே ஒரு வருட காலத்துக்கு பிறகுதான் அந்த முதலாவது விசாரணையை விளக்கம் பண்ணி சொல்லுவோம் எது குறிக்கப்படும் அதிலேயும் இடைக்கால தடை கட்டளைகள் கூறப்பட்டிருந்தால் அந்த விசாரணை முதலில் முடிவுறுத்தப்பட வேண்டும் ஆனால் அப்படியாக தவணைகள் கொடுக்கிற போது குறைந்தது மூன்று மாதம் அல்லது நான்கு மாதம் இப்போதைய நீதிமன்றத்தில் இருக்கிற வேலைப்படு காரணமாக கொடுக்கப்படுவது வழக்கம் ஆனால் இந்த வழக்கிலே நாங்கள் குறுகிய தினங்களை கேட்டுக் வழக்கை முடிவுறுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்துக்காக சென்ற தவணையும் எங்களுடைய ஆட்சேபனைகளை வைத்து வழக்காளிதனுடைய நிலைப்பாட்டை தெரிவிப்பதாக மட்டும்தான் முப்பத்தொழாம் தேதி ஒரு கூப்பிடுதல் தினமாக விரைவான ஒரு திணத்துக்கு அது இடப்பட்டு இருந்தது அன்றைக்கு வழக்காளி நீதிமன்றத்தில் தெரிவித்த விடயம் எதிராளிகள் ஏழு பேரும் அனைத்திருக்கிற ஆட்சேபனைகளின்படி மூன்று வித்தியாசமான நிலைப்பாடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன அதாவது நானும் பொதுச்செயலாளரும் நிர்வாக செயலாளரும் ஒரு நிலைப்பாட்டையும் திரு சேனாதிராஜாவும் யோகேஸ்வரனும் இன்னொரு நிலைப்பாட்டையும் திரு ஸ்ரீதரனும் திரு கோவதாசனும் மூன்றாவது வேறொரு நிலைப்பாட்டையும் எடுத்திருக்கிறதை அவர்கள் சுட்டிக்காட்டி கட்சி ஒரு பொதுவான நிலைப்பாடு எடுக்காத இந்த சூழ்நிலையிலே நாங்கள் அப்படியாக எங்களுடைய நிலைப்பாட்டை தெரியப்படுத்துவது என்று அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார் அன்றைய தினம் கட்சி இப்பொழுது ஒரு குறித்த நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறது அதாவது சென்ற மத்திய செயற்குழு கூட்டத்திலே இரண்டு விதமாக இந்த வழக்கை முடிவு இருக்கலாம் இரண்டு தெரிவுகள் உண்டு என்று எங்களுடைய சுதேஷ் உபதலைவர் விளக்கமாக சொல்லி அந்த தெரிவை திரு ஸ்ரீதரனுடைய கையிலேயே விட்டிருந்தார் அவர் இதை தெரிவு செய்கிறாரோ அதன்படி நாங்கள் செல்லலாம் வேண்டும் நானும் அதனை அதற்கு முன்னரே திரு சிறுதரனுக்கும் பொதுச் செயலாளருக்கும் சொல்லியிருந்தேன் இந்த இரண்டு தெரிவுகளுமே ஒன்றை அவர் தெரிவு செய்யப்படும் சென்ற கூட்டத்திலே அவர் தெரிவு செய்திருந்தார் ஒரு ஒரு குறித்த தெரிவை அவர் சொல்லியிருந்தார் அதாவது வழக்காளி கேட்டுக்கொள்ளுகிற நிவாரணங்களை நாங்கள் வழங்கி தெரிவுகளை மீள செய்வதற்கு நான் விளங்குகிறேன் அதைத்தான் விருப்பம் என்று சொல்லியிருந்தார் மற்ற தெரிவானது இருபத்தி ஓராந்தேதி ஜனவரியும் இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரியும் நடந்த தெரிவுகள் சரி என்று அப்படியே ஏற்றுக்கொள்வது அவர் அதை விரும்பவில்லை திரும்பவும் தெரிவுகள் செய்யப்பட வேண்டும் என்பதை அவர் சொன்னதன் நிமித்தமாக கட்சியும் அதனை ஏற்றுக்கொண்டிருப்பது அது சென்ற தவணை நீதிமன்றத்தை நான் சொல்லியிருக்கேன் இப்போது நாங்கள் அப்படியான ஒருமித்த நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிற காரணத்தினாலே நாங்கள் ஏழு பேரும் எட்டாவது எதிராளி திரு ரத்னவடிவேல் அவரும் மத்திய செயற்குழு இருப்பதாக இருக்கிற காரணத்தினாலே எங்களுடைய மறுமொழியை நாங்கள் ஒரு நிலைப்பாடாக நாங்கள் பதிவு செய்து பதிவு செய்வது கட்சியுடைய நிலைப்பாடு அதை செய்துவிட்டு அது நாங்கள் என்ன நிலைப்பாட்டை எடுத்தாலும் வழக்கை முடிவுறுத்துவதற்காக நாங்கள் இப்படியான ஒரு விளக்கப்பாட்டுக்கு வழக்காளியோடு வருகிறோம் என்று சொல்லி வழக்கை முடிவுறுத்துவதாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அதற்கான முன்னெடுப்புகள் செய்யப்பட்டிருந்தன வழக்காளியுடைய சட்டத்தன்மையோடு நான் பேசியிருக்கேன் இன்னொரு எதிராளியுடைய சட்டத்தன்மையோடு பேசியிருக்கேன் மற்ற சட்டப்பணி எங்களுடைய மத்திய சொத்தில் இருக்கிறார் திரு ஆகையினாலே நாங்கள் மூவரும் இப்பொழுது திரு ரத்னவடிவேருடைய சட்டப்பேரணையோடும் பேசி நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டை விளங்கிக் கொண்டு அதை வழக்காளியோடும் பேசி ஒவ்வொருவரும் தங்களுடைய கட்சிக்காரர்களுடைய அனுமதியை கெட்டுக்கொண்டு இறுதியாக ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி வழக்கு தவணையிடப்பட்டிருக்கிற காரணத்தினாலே ஜூலை மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் பவுனியாவுடைய கூடி அந்த விரைவை அந்த மறுமொழியினுடைய விரைவை மத்திய செயற்குழுவுக்கும் நாங்கள் சமர்ப்பித்து அதனுடைய அனுமதியோடு நாங்கள் நீதிமன்றத்தில் அதை சமர்ப்பித்து விட்டு அதற்கு பிறகு இணக்கப்பாட்டை செய்யலாம் என்று தீர்மானித்திருக்கோம் ஏனென்றால் இது கட்சிக்கு எதிராக வைக்கப்பட்ட வழக்கு எதிராளிகளாக குறிக்கப்பட்டிருக்கிறவர்கள் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்களாக இது ஒரு பிரதிநிதித்துவ வழக்கு ஆனபடினால் தான் எந்த கட்சி உறுப்பினரும் வழக்கில் வந்து சேர்ந்து கொள்ள முடியும் ஒருவர் சேர்க்கப்பட்டிருக்கிறார் இன்னொருடைய விண்ணப்பம் இருக்கிறது அவருடைய விண்ணப்பம் சம்பந்தமாக முடிவில்லை சில வலையிலே அதனாலே சில விலை வழக்கு தவணைக்கு செல்லக்கூடும் ஆனால் இப்பொழுது எதிராளிகளாக பெயரிடப்பட்டு பெற்றுவரும் நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டை பதிவு செய்துவிட்டு அது அப்படியாக இருந்தாலும் வழக்கை இப்படியாக முடிவெடுத்துவது அதாவது தெரிவுகளை திரும்பச் செய்வது ஏனென்றால் அதுதான் ஜனவரி இருபத்தி தேதி தெரிவு செய்யப்பட்ட திருச்சநீதரனுடைய விருப்பமாக இருக்கிறது என்ற காரணத்தினாலே நாங்கள் அதற்கு இறங்கியிருப்போம் அந்த முடிவு இன்றைக்கு எடுக்கப்பட்டது ஜூலை பதினான்காம் தேதி நாங்கள் அந்த வரைவை மத்திய சேர்க்குழு அங்கீகாரத்துக்காக சமர்ப்பிப்போம் இரண்டாவது விடயம் ஜனாதிபதி ஜனாதிபதி தேர்தல் அதிலே வேட்பாளர்களாக விளங்குகிறவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற உடைய சென்ற தடவை நாங்கள் இதை பற்றி பேசின போது இதை பற்றி உரிய நேரத்திலே நாங்கள் தீர்மானம் எடுப்போம் யார் வேட்பாளர்கள் என்று இன்னமும் தெரியாது அவர்களுடைய தேர்தல் அறிக்கைகள் என்னவென்று இன்னமும் வெளிப்படுத்தப்படவில்லை அவர்களோடு அனைவரோடும் பேசி வார்த்தை நடத்துவதாகவும் அவர்களுடைய தேர்தல் அறிக்கைகள் வந்த பிறகு நாங்கள் தீர்மானிப்பதாகவும் முடிவெடுத்திருந்தோம் இன்றைய தினம் வீரேசரி பத்திரிகையிலே எங்களுடைய பெருந்தலைவர் திரு சம்பந்தன் அவர்களுடைய ஒரு நீளமான பேட்டி பிரச்சுரமாக இருக்கிறது அதுவும் கூட்டத்திலே சொல்லப்பட்டது அவர் தன்னுடைய சொந்த நிலைப்பாட்டை சொல்லியிருக்கார் கொள்கை அளவிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளர் என்று தனக்கு வணக்கம் இல்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறார் ஆனாலும் அவருடைய இறுதி முடிவாக அவரும் சொல்லியிருக்கிறது நாங்கள் ஏற்கனவே எடுத்த முடிவுதான் அதாவது வேட்பாளர்களோடு நாங்கள் தனித்தனியாக பேச வேண்டும் அவர்கள் பொது வழியிலே தேர்தல் அறிக்கையாக என்னத்தை சொல்லுகிறார்கள் என்பதை படிக்க வேண்டும் அதற்கு பிறகு நாங்கள் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என்பது அவர்களுக்கு ஆலோசனையாக சொல்லப்பட்ட கூட்டத்திலே சொல்லப்பட்டது நாங்கள் அந்த படித்திருக்கிறோம் இது ஏற்கனவே நாங்கள் எடுத்த தீர்மானம்தான் அதோடு இரண்டு பேர் தற்போது தங்களை வேட்பாளர்களாக அறிவித்திருக்கிறவர்கள் இலங்கை தமிழரசு கட்சி தலைமை காரியாலயத்துக்கு சென்ற வாரம் வந்து எங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள் ஆகவே அது ஒரு முதல் கட்டமாக நடத்தப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தை திரு சஜித் பேனதாசனும் திரு அன்பகுமார கிருஷ்ணன் வந்து பேசியிருக்கார்கள் அதிலே தலைவர் இங்கே இருக்கிற சுரேஷ் பகதேவர் நிர்வாக செயலாளர் நான் கலந்து கொண்டோம் பொதுச்செயலாளர் வருவதாக இருந்தது மிக நெருமன உறவினர்களுக்கு சோதனை காரணமாக அவர் கொழும்புக்கு செல்ல வேண்டியால் வர முடியவில்லை வேற வேற முடியவில்லை நாங்கள் இது ஒரு ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையாகத்தான் நாங்கள் நடத்தியிருக்கோம் நாங்கள் தொடர்ந்தும் அப்படியானவர்களோடும் பேசுவோம் இதற்கு பிறகு இப்பொழுது ஜனாதிபதியாக இருக்கிற நாங்கள் விக்ரமசிங்க தன்னை அறிவித்தால் அவரோடும் பேசுவோம் வேறு வேட்பாளர்கள் இருந்தால் அவர்களோடும் பேசுவன் வேண்டி வந்தால் நாங்கள் பேசுவோம் முடிவு எதுவுமே எடுக்கப்படவில்லை ஆனால் இந்த பேச்சுவார்த்தையினுடைய ஒரு முன்னேற்றமான விடயத்தை நான் சொல்லியாக வேண்டும் இரு வரைக்கும் அதிகார பயிர்வு சம்பந்தமாக எதையும் பொது வழியிலே சொல்ல கூச்சப்பட்டு கொண்டிருந்த வேட்பாளர்கள் இந்த தடவை ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு பதிமூன்றாம் திருத்தத்தை நாங்கள் முழுமையாக அமல்படுத்துவோம் என்று சொல்ல தடைப்பட்டிருக்காங்க ஆனால் அதிலேயும் எங்களுடைய கிரேசவர் சுட்டி காட்டினார் அந்த பேச்சுவார்த்தையிலே இப்பொழுது இருக்கிற நடைமுறையில் இருக்கிற பதிமூன்றாம் திருத்தம் ஆரம்பத்திலே இயற்றப்பட்ட பதிமூன்றாம் திருத்தத்தின் ஒரு ஐம்பது வீரம்தான் தான் இப்போ இருக்குது எல்லாம் புடுங்கி எடுத்தாச்சு அதையும் நாங்கள் அவர்களிடத்தில் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கோம் பதிமூன்றாம் திருத்தம் முழுமையான தீர்வு அல்ல அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை ஆனால் அரசியலமைப்பில் இருக்கிறதையாவது அவுட்படுத்த வேண்டும் முழுமையாக என்பது எல்லாருடைய நிலைப்பாடாகவும் இருக்க வேண்டும் அதையும் நாங்கள் சொல்லியிருக்கோம் ஆகையினாலே அந்த பேச்சுவார்த்தைகள் ஆரோக்கியமாக இருந்தது என்றுதான் நான் சொல்லுவேன் அவர்கள் சொன்னதை செய்வார்களா இல்லையா என்கின்ற சந்தேகங்கள் எல்லாருடைய மனநிலையும் வலுவாக இருக்கிறது ஆனால் பிரதான வேட்பாளர்கள் அதிகார பயிர்வு சம்பந்தமாக ஒரு அர்த்தபூர்வமான விதத்திலே செயற்படுவோம் என்று சொல்லுகிற நிலைக்காவது வந்திருக்கிறார்கள் ஆகையினாலே இந்த தருணத்திலே விசேஷமாக ஒரு மும்முனை போட்டி ஒன்று ஏற்படும் ஆக இருந்தால் தமிழ் மக்களுடைய வாக்குலம்தான் பிரதானமான வாக்கு பலமாக இருக்கும் தமிழ் மக்கள் மத்தியில் நாங்கள் தமிழ் மக்கள் என்று சொல்லுகிறவர்கள் நாங்கள் திருமணப்படுத்துகிறவர்கள் மட்டுமல்ல மலையாள தமிழர்களும் தமிழ் பேசுகிற முஸ்லீம் மக்களும் கூட உறனியாக செல்வமாக இருந்தால் எங்களுடைய தெரிவு தான் வெற்றி பெறும் என்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது இதை நாங்கள் உதாசீனம் செய்யக்கூடாது மிகவும் கவனமாக நாங்கள் எங்களுடைய பேரம் பேரம்பேசுகளை நடத்த வேண்டும் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக உபயோகிக்க வேண்டும் என்கின்ற கருத்தோடு நாங்கள் இருக்கிறோம் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகி இருக்கின்றன எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை இப்போதைக்கு எடுக்கப்படவும் மாட்டாது இன்றைக்கு அதை பற்றி நாங்கள் பேசவில்லை ஏனென்றால் சென்ற கூட்டத்திலே நாங்கள் அதை பற்றி கருத்து பரிமாற்றம் செய்திருந்தோம் பலர் அதற்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள் ஒரு சிலர் இரண்டு மூன்று பேர் ஆதரவான கருத்துக்களையும் தெரிவித்திருந்தார்கள் நாங்கள் இப்போ அதை பற்றி நாங்கள் கணக்கெடுக்க போவதில்லை கூடுதலான ஆதரவு யாருக்கு குறைவான ஆதரவு யாருக்குன்ற கதையெல்லாம் இல்லை இன்றைய கூட்டத்தில் நாங்கள் அதை பற்றி இங்கே பேச தேவையில்லை ஏனென்றால் இப்போ முடிவெடுக்கிறதில்லையென்னு தீர்மானிச்சுக்கிட்டு இருந்தேன் ஆனபடியனால தனிப்பட்ட கருத்துக்களை சொல்லுவதற்கு மக்கள் மத்தியிலே கருத்து பதிவு செய்து மக்களுடைய கருத்துக்களையும் மறைவது காண சுயாதீனம் அனைத்து உறுப்பினர்களுக்கும் உண்டு நீங்கள் சொன்னதைப் போலவே சிலர் ஆதரவாக மிகவும் ஆதரவான கருத்துக்களை சொல்லுவதாக சிலர் மிகவும் எதிரான கருத்துக்களுக்கு அந்த சுயாதீனம் கட்சி உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டது మ్ంరంది సిక్రీసినింద మ్ తిందిం తింది సిక్రా చిలిలింది. మ్నా సాభిరా ఇదిక్రా, ఎరి వలేలంది క్రాది సిక్రా